KENNEL name பார்த்தீங்கன்னா பீம் கெனலுங்க. என் பேர் வந்து மணிகண்டன். நம்மளோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் மாலுக்கு நேர் ஆப்போசிட்ல லிக்விட்ஸ் இருக்கும். அதை ஒட்டி உள்ளே வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நாலு ரோட்ல லெஃப்ட்ல உள்ள வந்தீங்கன்னா நம்மளோட கெனலுங்க.
KENNEL
கொடுத்தாச்சுங்க. இப்போ வந்து இவங்க ரெண்டு பேரும் சேலுக்கு இருக்கிறாங்க.
சேலுக்கு
ஆமாங்க. கேஜ் எல்லாமே பார்த்தீங்கன்னா போர்டிங்காக வச்சிருக்காங்க. நான் ஏசிங்க.
போர்டிங் கொசரம் நான் ஏசி போர்டிங் உங்ககிட்ட கொண்டாந்து விடுற மாதிரி இருந்தா ஃபுட்டு நீங்க என்ன மாதிரி ஃபுட்டு கொடுப்பீங்க?
ஏசி வந்து மேலே வச்சிருக்கோம். ஆனா கால் கேஜில் போட்டு அடைக்கிறது அந்த வேலையெல்லாம் கிடையாதுங்க.
எல்லாமே ஜாலியாக சுத்திட்டு இருக்காங்க. இப்போ இவங்க எல்லாம் போர்டிங்.
ஆமா, இவங்க எல்லாமே போர்டிங் வந்திருக்க டாக்ஸ் தாங்க.
ஓ, ஸ்பெஷல்.
ஆமாங்கண்ணா, அவங்களுக்காக தான் வாங்குச்சு, ஆர்டர் பண்ணி வாங்குச்சு.
சரி சரி.
லைட் போடு.
டேய் டேய் டேய்.
இது அவங்களுக்கான தூங்குறதுக்கான பெட்டு. இந்த பீம் பேக்ல வந்து அவங்க ஏறி விளையாடுவாங்க.
சரி. ம்.
எல்லா ஸ்பெசிலிட்டிஸும் இருக்குங்க.
பார்த்தா உங்களுக்கு இருக்கிற வீடு மாதிரி தெரியல.
ஆமா, இவங்க இவங்க பேர் வந்து ஸ்குபிங்க.
ஸ்குபி
அவருக்கு தான் வந்து இப்ப காலில் கொஞ்சம் ஃப்ராக்சர் ஆனனால பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ, ஃபிராக்சர் ஆயிருக்கு.
ஆமா, டிசீஸுக்கும் டாக்டர் இருக்காங்க.
பெரிய லெவல்ல பார்த்தீங்கன்னு வைங்க.
நம்ம ஸ்கின் டிசீஸோட தான் இருக்குங்க. இப்போ அவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா ஜீரோ ட்ரிம் அடிச்சு ஸ்கின் டிசீஸ் ரெடி பண்ணி கஸ்டமர் வீட்டில் நாங்களே கொண்டு டோர் ஸ்டெப்ல டெலிவரி கொடுத்துருவோங்க.
சரி. ஏன்னா மெயின்.
இது வந்து பார்த்தீங்கன்னா பெட் க்ரூமிங்க்கு வந்து ஒவ்வொரு ப்ரீடுக்கும் ஒவ்வொரு மாதிரி ரேட் வந்து இப்போ இருக்குங்கண்ணா. இப்போ சிட்ஜு ப்ரீடுக்கு வந்து full body hair cut, nail clipping, paw and pad, bathing எல்லாம் சேர்த்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பண்ணி கொடுத்துருக்கேன்.
ம்.
Welcome to Tamilsingam channel.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
ஆ, அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க. நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க?
அண்ணா அண்ணா நம்மளோட KENNEL name பார்த்தீங்கன்னா பீம் கெனலுங்க.
என்ன ஏது?
என் பேர் வந்து மணிகண்டன். நம்மளோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் மாலுக்கு நேர் ஆப்போசிட்ல லிக்விட்ஸ் இருக்கும். அதை ஒட்டி உள்ளே வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நாலு ரோட்ல லெஃப்ட்ல உள்ளே வந்தீங்கன்னா நம்மளோட கெனலுங்க.
KENNEL இருக்கு.
நம்ம கெனல்ல பார்த்தீங்கன்னா டார்மேன் மேல் மேட்டிங்க்கு இருக்கான், கோல்டன் ரெட்ரீவர் மேட்டிங்க்கு இருக்கான், அஸ்கி இருக்கான் மேட்டிங்க்கு.
சரிங்க. ஆ.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏசி நான் ஏசியோட போர்டிங் சென்டர் வச்சிருக்கோம். இப்போ நீங்கள் எங்கேயாவது அர்ஜென்ட்டாக ஊருக்கு போறீங்க வரீங்க அப்படின்னா பத்து நாள் பதினஞ்சு நாள் ஒரு நாள் ரெண்டு நாள் ஒன் ஹவர் டூ ஹவர் கூட நாங்கள் பார்த்துக்குவோம்.
சரிங்க.
அதில் ஏசி இருக்குது, நான் ஏசி இருக்குங்கண்ணா.
ஆ.
பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு நம்மகிட்டே வெஹிக்கிள் இருக்குது, நாங்களே பிக் பண்ணி ட்ராப் பண்ணிடுவோம்.
சரிங்க.
அதுக்கு ஆட்டோ சார்ஜ் என்னவோ அந்த சார்ஜ் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கேங்க. அதே மாதிரி உங்களோட டாகை வந்து நீங்கள் அழகாக வச்சுக்கணும், மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா ஸ்பா இருக்குது, நம்மகிட்டே ஸ்பா இருக்குது.
சரி சரி. ஸ்பா இருக்கு.
சலூன், அதாவது டாக்ஸோட சலூனுங்க.
ம்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா சிட்ஜு பிரீடுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹேர் கட் பண்ணி நெயில் கிளிப் பண்ணி குளிக்க வச்சு எல்லாமே பாத்திங் பண்ணி கொடுத்துருவோங்க. உங்களோட டாகை நீங்கள் எப்பவுமே அழகாக வச்சுக்கணும், நீட்டாக வச்சுக்கணும்னா நாங்கள் நீட்டாகவே பண்ணி கொடுத்துருவோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ டோர் ஸ்டெப்பில் வந்துட்டு க்ரூமிங் பண்ணணும், ரொம்ப லாங்கில் இருக்கும், என்னால் வர முடியாதுங்க, உங்களோட டாகை நீங்கள் வந்து எங்களுக்கு பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் நானே வந்து உங்கள் வீட்லேயே வந்து நான் பெட் க்ரூமிங் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேங்க.
சரிங்க.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பப்பீஸ் ஏதாவது தேவை அவைல வேணும் அப்படின்ற மாதிரி தான் எல்லா வெரைட்டி பப்பீஸு டாக்ஸு எல்லாமே இருக்குதுங்க. அடல்ட் டாகும் சேலுக்கு இருக்கு. இப்போ இந்த ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா சேலுக்கு தான் இருக்காங்க.
சரிங்க. இவங்க ரெண்டு பேருமே சேல்.
ஆமாங்க. இவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆகுது. இவருக்கு வந்து ஒரு டூ இயர்ஸ் ஆகுதுங்க.
ஆ
இவ வந்து பார்த்தீங்கன்னா டூ டைம்ஸ் லிட்டரு குட்டி போட்டிருக்கா. இப்போ லாஸ்ட் டைம் குட்டி போட்டு இப்போ இருபது நாள் ஆகுது. குட்டியெல்லாம் கொடுத்தாச்சுங்க. இவங்க ரெண்டு பேரும் இப்போ சேலுக்கு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒரே பேருங்க.
இவங்க ரெண்டு பேருமே பேரு. சரி சரிங்க.
ஆமாங்க.
இவருக்கு வந்து ஏஜ் எத்தனை இருக்கு?
இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை வயசு ஆகுதுங்க.
அப்படியே கொஞ்சம் அவர் இந்த அளவுக்கு திருப்புங்க. இல்லை இப்படி அதே மாதிரி.
இவருக்கு வந்து இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை வயசு ஆகுது.
சரிங்க.
இவர் வந்து நல்லா ப்ரூவன் மேல், பக்கா மேலுங்க.
ம்
நல்லா ஹெவி சைஸாக இருக்கிறாரு. அவர் வந்து பார்த்து அவங்க வந்து ஃபீமேலுங்க. அவங்க வந்து இப்போ குட்டி இப்போ லாஸ்ட்டாக வந்து ஆறு குட்டி போட்டாங்க.
சரிங்க.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து எட்டு குட்டி போட்டாங்க. இப்போ ஆறு குட்டி போட்டாங்க. குட்டியெல்லாம் கொடுத்தாச்சுங்க. இப்போ வந்து இவங்க ரெண்டு பேரும் சேலுக்கு இருக்கிறாங்க.
சேலுக்கு என்ன ரேட் காஸ்ட்னா வருதுங்க?
ஆமாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து ஒரு பதினஞ்சுனா கொடுத்துடலான் இருக்கிறேங்க.
பதினஞ்சு ரூபாய்க்கு.
ஆமாம், பேரு.
இது வந்து பேப்பரோடைங்களா? பேப்பர் இல்லாம?
ஆனால் வித்தவுட் பேப்பருங்கண்ணா.
Without paper.
Without பேப்பருங்க. ரெண்டு பேரும் பக்கா ப்ரூவனுங்க.
சரிங்க.
லிட்டர்மெண்ட் ப்ரூஃப் இருக்குது, ப்ரூஃபோடய கொடுத்துர்லாங்க. ஆமாம், குட்டி போட்டு இப்போ தான் லாஸ்ட்டாக குட்டி போட்டுச்சுங்க.
ப்ரூஃபோடய கொடுத்துடலாம்.
குட்டியோட ப்ரூஃப் வீடியோ இருக்குது.
ஆ
நான் உங்களுக்கு நேராக காட்டிடுவேன், வீடியோ காட்டிடுவேன். நீங்கள் அழகாக பார்த்து எடுத்துக்கலாங்க.
சரி ஓகேங்க.
இவன் இவனை வந்து நீங்கள் பிடிச்சி தான் மேட் பண்ணுங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. ஆட்டோமேட்டிக்காக செல்ஃப் லாக் ஆகுவான். அவனே வந்து மேட் ஆகி ஃபீமேல் கூட லாக் ஆகி திரும்பி நின்றுக்குவாங்க.
அந்த அளவுக்கு ட்ரெயின் பண்ணியிருக்கீங்க.
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆமாங்கண்ணா. அதே மாதிரி டாக் ட்ரைனிங்க்கு வேணுனாலும் சொல்லுங்கள், உங்களுக்கு டாக் ட்ரைனிங்கும் பண்ணி கொடுத்துட்றோம்.
சரி ஓகே.
டாக் ட்ரைனிங் வந்து நீங்கள் நம்ம கெனலில் விட்டு தான் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓ ட்ரெயின்.
என்னால் டோர் ஸ்டெப்பில் வந்து பண்ணி கொடுக்க முடியாது.
சரி சரி
அது ஒரு இதாகவே நான் மென்ஷன் பண்ணி சொல்லிடுறேன். ஏன்னா பெட் க்ரூமிங் பண்ணுறதுனால எனக்கு வந்து டோர் ஸ்டெப்பில் தான் வந்து க்ரூமிங் பண்ணி கொடுத்துருவேன்.
சரி சரி
ட்ரைனிங் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில இருந்து நீங்கள் கொண்டு வந்து விட்டீங்கன்னா நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மந்த்லி காஸ்ட்டில் ஃபுட்டும் உங்களுக்கு அவைலபிளாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சரி ஓகேண்ணா. ஓ ஃபுட்டு இது.
இப்போ உங்களோட டாகுக்கு வந்து எனக்கு வந்து சிக்கன் நான் கொடுத்துட்ருக்கேன், எனக்கு வந்து நான் என்னால் டாகுக்கு வந்து ஃபுட்டு கொடுக்க முடியல அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னா நான் வந்து மந்த்லி பேசிஸில் ஃபுட்டும் நான் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெட்டினரி டாக்டர் அவைலபிளே இருக்காருங்க.
சரிங்க.
நீங்கள் கால் பண்ணீங்கன்னா நம்ம டாக்டர் வீட்டுக்கே வந்து பார்ப்பாரு. இல்லைன்னா நம்ம கிணலுக்கு வந்து கொண்டு வந்துட்டீங்கன்னா நம்ம கிணல்லே வந்து டாக்டர் பார்த்து கொடுத்துட்டு போயிடுவாருங்க.
கிணல்லே வச்சு கூட பார்த்து. சரி ஓகே. அப்படியே உங்கள் கிணறு ஸ்பா எல்லாமே ஒரு விசிட் அடிச்சு பார்த்துடலாங்களா?
பண்ணுங்களாங்கண்ணா, வாங்க.
சரி அப்படியே நடங்க.
இல்லை வாங்கண்ணா.
ஆனால் இந்த இது என்ன ரீசன் சார் கட்டி?
ஆனால் இந்த கேஜ் எல்லாமே பார்த்தீங்கன்னா போர்டிங்காக வச்சிருக்கேங்க. நான் ஏசிங்க.
போர்டிங் கொசரம் நான் ஏசி.
ஏசி வந்து மேலே வச்சிருக்கோம், ஏசி ப்ரீடிங்காக.
சரிங்க.
இவங்க இந்த கேஜ்ல பாத்தீங்கன்னா இப்போ இங்க இருக்க எல்லா டாக்ஸுமே பாத்தீங்கன்னா போர்டிங் வந்துருக்கிற டாக்ஸ் தான்.
போர்டிங் கொசரம் வந்துருக்கு.
கஸ்டமர் வந்து ஊருக்கு போயிருக்கான் அப்படின்னு சொல்லி நம்மள கொண்டு வந்து பத்து நாள், பதினஞ்சு நாள், ஒரு மாசம், ரெண்டு மாசம் அந்த மாதிரி இப்போ வந்து போர்டிங் விட்டுட்டு போயிருக்காங்க.
ஆ ஆ
அப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்களே பிக்கப் பண்ணிக்க சொல்லுவாங்க. அவங்களால வர முடியாத சுச்சுவேஷனு, ட்ரெயினுக்கு போகணும் ரொம்ப அர்ஜென்ட்னா வந்து பிக்கப் பண்ணி சொல்லுவாங்க. நானே பிக்கப் பண்ணிடுவேங்க.
சரிங்க.
அதில் ஆட்டோ சார்ஜ் மட்டும் நம்ம மென்ஷன் பண்ணி வாங்கிக்கிறதுங்க. மற்ற டாக்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பிரீடு வந்து பார்த்தீங்கன்னா அஸ்கி.
சரி. ஹஸ்கி.
இவங்க வந்து போர்டிங் விட்டுருக்குறாங்க.
ஆ
பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபீமேலுங்க, அது வந்து மேலு.
மேல் ரெண்டு பேர் இருக்காங்க.
ஆமாங்க, ரெண்டு பேர் இருக்காங்க.
ஆ, இப்போ போர்டிங் உங்ககிட்ட கொண்டாந்து விடுற மாதிரி இருந்தா ஃபுட்டு நீங்க என்ன ஃபுட்டு கொடுப்பீங்க?
ஆனா காலையில வந்து பெடிகிரி இந்த மாதிரி பேக்கெட் ஃபுட்டு கொடுத்துருவோம்.
சரிங்க.
நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் ரைஸுங்கண்ணா நாமளே ஹோம்மேடாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சரிங்க.
சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு வந்து அப்பயே வந்து ரெடி பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோங்க. எல்லா டாக்ஸுக்குமே அது சிக்கன் தான்.
சிக்கன் தான்.
அதே மாதிரி அதே மாதிரி சிஜ்ஜோ அந்த மாதிரி டாய் ஐட்டம்ஸ் வந்து டாய் பிரீடு வருது அப்படின்னா வீட்டுக்குள்ளே தான் வச்சு பார்த்துப்போம்.
சரி.
கேஜ் இந்த மாதிரி கேஜ் எல்லாம் போட மாட்டோம். கேஜ் இப்போ ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த ஃப்ரீடம் தான் எதிர்பார்ப்பாங்க. அதனால வந்து கேஜுக்குள்ளே தான் வச்சு, கேஜ் கிடையாது, இவங்களை வந்து வீட்டுக்குள்ளதான் வச்சு விளையாண்டுட்டு சுத்திட்டு இருப்பாங்க.
ஃப்ரீயா. சரி சரிங்க.
அது உங்களுக்கு நான் தனியாக அது வீடியோ காட்டிடுறேங்க.
காட்டி விடுங்க. உங்க ஒருத்தர் சிண்டெல்லாம் போட்டு அழகா நின்று இருக்காங்க.
அது போர்டிங் தாங்க. நாளைக்கு அவங்க நான் அவங்க வந்து போர்டிங் தான் வந்திருக்கிறாங்க.
போர்டிங் வந்திருக்கிறாங்களா?
அவங்க பேர் வந்து கொக்கோ.
சரி சரி.
அவங்க ரெகுலரா வந்து நம்மகிட்ட போர்டிங் வந்துட்டு இருக்கிறாங்க.
கொக்கோ. சரி சரி.
இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி டாய் பிரீடு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இதுலதான் வச்சுட்டு இருக்கிறாங்க.
ஆ இல்லை ஃப்ரீயா விட்டுறது.
ஆமா, அவங்க வீட்டுல எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி சுத்திட்டு இருக்க வேண்டியதுதான் இங்கேயும்.
இதே இந்த பொம்மேரியன்
கொக்கோ இங்க வா, கொக்கோ இங்க வா, இங்க வா, இங்க வா, கம்.
பா ஓடிட்டாங்க.
இப்படியே தான் விளையாடுவாங்க.
சரி ஓகே. நான் அடுத்து ஆ எடுத்துக்கலாங்க.
உள்ள வேணா அந்த சிஜு இருக்கிறத வேணா.
இந்த இந்த இருக்கிற பிரீடு என்னென்னு பார்த்துக்கலாம்.
ஆனா இந்த பிரீடு வந்து காக்கர் ஸ்பேன் இல்லைங்க.
காக்கர் ஸ்பேன்.
இந்த பிரீடு வந்து காக்கர் ஸ்பேன் இல்லைங்க. இது மேக்சிமம் பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் சைடு, சென்னை சைடு அதிகமா இருக்கு.
சரிங்க.
இது வந்து பீகிளுங்க.
பீகிள்.
அது வந்து காக்கர் ஸ்பேனில், இது வந்து பீகிளுங்க.
ஆ
இது வந்து நம்மளோட டாக்ஸுங்க. இது ரெண்டும் இது ஃபீமேலுங்க, ரெண்டுமே ஃபீமேலுங்க.
ஓ, இது ரெண்டுமே மேலுங்களா? சரி சரி.
இவளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டரை வயசு ஆகுது, அவளுக்கு மூணு வயசு ஆகுதுங்க.
மூணு வயசு வந்து ரெண்டரை வயசு.
ஆ
ஆ, இது வந்து அதாவது மேட்டிங் வச்சுக்கலாம்.
ப்ரீடிங் பர்பஸ்க்காக வச்சிருக்கேங்கண்ணா. இது வந்து ஒரு டைம் குட்டி போட்டுச்சுங்க.
சரிங்க.
பீகிள் வந்து குட்டி போட்டிருக்கு. இது இன்னும் மேட் பண்ணாம இருக்கு.
மேட்டிங் பண்ணல.
ஆமாங்க, அது வந்து கஸ்டமர் வந்து வளர்த்திட்டு இருந்தாங்க, அப்புறம் கொடுத்துருக்காங்க.
சரி. ம்
அப்புறம் நான் இப்பதான் எடுத்துட்டு வந்திருக்கேங்க.
சரி
இந்த பிரீடு யார்ட்டும் இல்லைங்கிறதுனால எடுத்துட்டு வந்திருக்கேங்க.
சரி.
இவன் பாத்தீங்கன்னா கோல்டன் ரெட்ரீவர். கோல்டன் ரெட்ரீவர்ல டார்க் கலரு. இவன் மேலு டார்க், அதாவது கோல்டன் ரெட்ரீவர் லைட் கலர் இருக்கு, டார்க் கலர் இருக்கு.
டார்க் கலர்.
இவன் வந்து டார்க் கலர் மேலு. இவர் இவர் பேர் வந்து பிங்கோ. இவர் வந்து மேட்டிங் பர்பஸ்க்காக வச்சிருக்கிறேன்.
பிங்கு.
இவர் ஆமா, இவர் ஆல்ரெடி ஒரு டைம் மேட் பண்ணி குட்டி போட்டிருக்காரு.
மேட்டிங் கொசரம். சரி சரி.
இப்போ ஏதாவது மேட்டிங் வேணும்னா கூட கோல்டன் ரெட்ரீவர் மேட் பண்ணிக்கலாங்க.
ஆ, உங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு கூட இங்க வந்துக்கலாம்.
இங்க கொண்டாதான் ஆமா, கான்டெக்ட் பண்ணா நேரா இங்க வந்து மேட் பண்ணிக்கலாங்க.
ஆ, இது வந்து எத்தனை நாளான
அதாவது ஒரு டாக் ஹீட்டுக்கு வந்து நைன்த் டே கொண்டு வந்தாங்கன்னா, ஹீட்டுக்கு வந்த ஃபர்ஸ்ட் டேல இருந்து நைன்த் டே கொண்டு வந்தாங்கன்னா வெயிட் பண்ணிக்கலாம்.
சரி சரி. நைன்த் டேக்குள்ள.
ஆமா, நைன்த் டே கொண்டு கொண்டு வந்தாங்கன்னா நைன்த் டே ஃபர்ஸ்ட்ல ஃபர்ஸ்ட் மேட்டிங் போட்டு கொடுத்துருவோம்.
ம்.
லெவன்த் டே பதினோராவது வந்து ரெண்டாவது மேட்டிங் கொடுத்துருவோம்.
சரி
ரெண்டு மேட்டிங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கேஷ் ஸ்டாம்ப்ஸ்ல போட்டுட்டு இருக்கிறேங்க.
சரிங்க.
ஓ, இப்போ இவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் கேஷ் ஸ்டாம்ப்ஸ் வாங்கி தான் போட்டுட்டு இருக்குதுங்க.
சரிங்க.
இவன் ப்ரூவன் மேலுங்க. ஆல்ரெடி இவரை வந்து மேல் பண்ணி எட்டு குட்டி போட்டிருக்காரு.
எட்டு குட்டி போட்டிருக்கு.
ஆமா,
சரிங்க. அப்படி இவங்க ரெண்டு பேரும் சேல்ஸு ஏற்கனவே பார்த்துட்டோம்.
இவங்க ரெண்டு பேரும் சேலுங்க. இது கோல்டன் ரெட்ரீவ்லேயே வந்து லைட் கலருங்க, கலர் கம்மி.
கலர்
இவன் வந்து ஃபீமேலு, அவன் வந்து மேலு.
மேல் ரெண்டு பேருமே நல்லா ஜம்முன்னு இருக்காங்க.
ஆமா, இவன் வந்து இப்போ இவளை வந்து ஆமா இவன் வந்து பாத்தீங்கன்னா இப்ப மேட்டிங்காக வச்சிருக்குது. இவன் வந்து ஹீட்ல இருக்கா.
ஆ
இவன் வந்து இப்போ மேட் பண்றதுனால பண்ணி அவனை வச்சு மேட் பண்ணிட்டு இருக்குதுங்க.
மேட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
சரி ஓகே. இப்போ லேப்ல வேணும்னாலும் என்ன பிரீட்ல வேணும்னாலும்.
ம் lab lab golden retriever, Doberman, Shih Tzu, Shih Tzu male இருக்கு, பீகிள் மேல் இருக்கு.
சரி.
அப்புறம் நம்மளது வந்து பாத்தீங்கன்னா பவானில பவானில வந்து பாத்தீங்கன்னா சிட்ஜு, பூடுலு, காக்கர் ஸ்பேனிலு அந்த மாதிரி தாய் ஐட்டம் மட்டும் நாங்க வச்சு ப்ரீட் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
அது வந்து கேசி ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கிறோம்.
சரி
அந்த ப்ரீடுக்கு வந்து பாத்தீங்கன்னா அங்கேயே வச்சு மேட் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். மால்டின்னு சொல்லி ஒரு ப்ரீட் இருக்குங்க, அதுக்கு மேல் இருக்கு, அந்த மேல் வச்சு ப்ரீட் பண்ணிக்கலாங்க.
சரி ஓகே. உள்ள இருக்கிற பார்த்தோம்னா
ஆ பாத்துடலாம். ஆ ஒன்றும் பண்ண மாட்டாங்க.
வரிசையா வரிசையா வர்றாங்க.
இப்ப நீங்க வீட்டுல கொண்டு வந்து போர்டிங் விடுறீங்க அப்படின்னா உங்க வீட்டுல டாக்ஸ் எப்படி இருப்பாங்களோ இதே மாதிரிதான் இங்கேயும் இருப்பாங்க.
அதே மாதிரி
உங்களோட டாய் பிரீடு எல்லாமே பாத்தீங்கன்னா இங்க விளையாண்டுட்டு ஃப்ரீயா சுத்திட்டு இருப்பாங்க. அதே மாதிரிதான் இங்கேயும் சுத்திட்டு இருப்பாங்க. இந்த கேஜ்ல போட்டு அடைக்கிறதோ அந்த வேலையெல்லாம் கிடையாதுங்க.
எல்லாமே ஜாலியா சுத்திட்டு இருக்காங்க. இப்ப இவங்க எல்லாம்
ஆமா, இவங்க எல்லாமே போர்டிங் வந்திருக்க டாக்ஸ் தாங்க.
ஓ இருங்க இருங்க,
பெட்ரூம் வரைக்கும் அலௌடு. டேய் இங்க வாங்க, வா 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 வா.
அந்தல போங்க, அப்படியே அந்தல கூப்பிட்டு.
டேய் வா வா, இது வா.
சரி சரி, அங்க
டேய் வா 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 டோரா இங்க வா. ஏடா ஜானி,
இல்ல இங்க கேமரா முன்னாடி தான் ஓவர
அவங்களுக்கு உங்களை காட்டு ஆர்வமா வராங்க. அவெல்லாம் போர்டிங் போர்டிங்.
போர்டிங்
ஏ டோரா.
நல்லா ஃப்ரீனஸா விட்டுருவீங்க.
ஆமாங்கண்ணா, எப்பவுமே இங்க வந்தா எப்பவுமே ஃப்ரீயா தான் இருப்பாங்க.
டேய் டேய் டேய். சரி ஓகே.
நடங்க, நீங்களும் நடங்க.
இது அவங்க தூங்குறதுக்கான பெட்டுங்கண்ணா.
அவங்களுக்கோசரமே ஸ்பெஷல்.
ஆமாங்கண்ணா, அவங்களுக்காகவே வாங்குச்சு, ஆர்டர் பண்ணி வாங்குச்சு. இது அவங்களுக்கான தூங்குறதுக்கான பெட்டு. இந்த பீ பேக்ல வந்து அவங்க ஏறி விளையாடுவாங்க.
சரி. ம்.
எல்லா ஸ்பெசிலிட்டிஸும் இருக்குங்க.
பார்த்தா உங்களுக்கு இருக்கிற வீடு மாதிரி தெரியல, எல்லாம் பப்பீஸுக்கோசரமே ரெடி பண்ண மாதிரி இருக்கு.
ஆமா, இவங்க இவங்க மட்டும் தான் இருப்பாங்க.
பரவாயில்ல. போர்டிங் வர்றவங்களுக்கு பிரச்சனை இல்லை, அவங்க வீட்டுல இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆமா, இல்ல அவங்க வந்து பார்த்துட்டு கூட விடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டாக் அவங்களோட டாக் சேஃபா இருக்குமான்னு சொல்லி பார்த்துட்டு கூட விடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அதாவது இன்னொரு ரீசன் பார்த்தீங்கன்னா, இன்னொரு ரீசன்னா நம்ம வளர்த்துறத ஒரு மாதிரி வளர்த்திருப்போம். அங்க நம்ம போர்டிங் விடும்போது அவங்க மெயின்டெனன்ஸ் வந்து கரெக்டா மெயின்டைன் பண்ணலன்னா அந்த நாய் வந்து ஏங்கி போய் இழைச்சிருக்க ஆரம்பிச்சிரும்.
ஆமா, எப்படி பண்றாங்கன்னு தெரியாது. அதுக்கெல்லாம் இங்க வாய்ப்பே இல்லைங்க.
வாய்ப்பே இல்லை, வீட்டுக்கு போகாத அளவுக்கு ஃப்ரீ ஆகி போயிடும்.
சுத்திட்டு இருப்பாங்க. இப்ப அவ வந்து அந்த கொக்கோ இருக்கா பாத்தீங்களா, அவ வீட்டுக்கு போகணும்னாவே டல் ஆயிருவா.
ஆமாங்க.
இப்ப நாளைக்கு காலையில அவ கிளம்புவா, கிளம்பும்போது டல் ஆயிருவா.
சரிங்க.
இப்படியே தான் வீட்டுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்க வேண்டியதான் டாய் பிரீட் எல்லாமே.
ம். ஆஹ் ஆனா இப்போ ட்ரீட்மெண்ட்டும் இங்க வச்சு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க பப்பீஸ்க்கெல்லாம்.
அண்ணா ஆமாங்கண்ணா. இப்போ நம்ம டாக்டர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேனலுக்கே வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்து கொடுத்துருவாருங்க.
சரிங்க.
அது இப்போ பாத்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு டாக் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருக்காங்க.
ஆ.
இப்போ வந்து ஒரு மூணு நாள் ஆகும். நம்ம டாக்டர் தான் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
அவ- அவர் பேர் வந்து ஸ்குபிங்க.
ஸ்குபி.
அவருக்கு தான் வந்து இப்போ காலில் கொஞ்சம் ஃப்ராக்சர் ஆனனால ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு.
ஓ, வேக்சின் ஆயிருக்கு.
ஆமா, அந்த உங்களுக்கு அந்த அந்த சைடு கால் வந்து ஃப்ராக்சர்ல இருக்கு.
அந்த அளவுக்கு ஆகல. ஆ, சரி சரி.
அவர் வந்து ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குது.
ம்.
ஒரு ஒன் வீக்கா ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கோம்.
ஆ, இது என்ன பிரீட்ல சேருங்க?
ஆனா இது கோல்டன் ரெட்ரீவர் தாங்கண்ணா. இந்த பிரீடு வந்து கோல்டன் ரெட்ரீவர் தான்.
கோல்டன் ரெட்ரீவர். ரிட்ரீவர்.
இவங்களுக்கு வந்து இப்போ அந்த கால் ஃப்ராக்சர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்துட்டு இருக்கோம்.
சரி சரி.
நம்ம டாக்டர் தான் கட்டு போட்டு எல்லாம் பார்த்துட்டு இருக்காருங்க.
ஆ,
அது மாதிரி இப்போ உங்களோட டாக்ஸ்க்கு ஏதாவது உடம்பு சரியில்லை இல்லைன்னா வந்து பார்த்துட்டு இருக்கோம்.
பார்த்து.
ஆமா,
சரிண்ணா, எனக்கு கே- இன்னொரு டவுட்டு. இப்போ இந்த மாதிரி காலில் அடிபட்டது, கையில் அடிபட்டா ஸ்கின் டிசீஸ் அந்த மாதிரி பெரிய லெவல்ல வந்து
ஸ்கின் டிசீஸுக்கும் டாக்டர் இருக்காங்க. அதான் நம்ம ஸ்கின் டிசீஸோட தான் இருக்குங்க.
சரி.
இப்போ அவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா ஜீரோ ட்ரிம் அடிச்சு ஸ்கின் டிசீஸ் ரெடி பண்ணி கஸ்டமர் வீட்டில் நாங்களே கொண்டு டோர் ஸ்டெப்ல டெலிவரி கொடுத்துருவோங்க.
ஏன்னா மெயின் ஸ்கின் டிசீஸுங்க பார்த்தீங்கன்னா.
ஆமா, இப்போ வந்து வெய்ய காலம் ஸ்டார்ட் ஆயிருச்சுங்கன்னா இப்போ சிஜுக்குலாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக ஸ்கின் டிசீஸ் வருங்க.
சரிங்க.
அதுக்குமே நம்ம டாக்டரை வச்சு நம்ம ஸ்கின் டிசீஸ் ஸ்கின் டிசீஸ் எல்லாம் ரெடி பண்ணி தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
ரெடி பண்ணிடுவீங்க.
ஆமாங்க, twenty four into seven நமக்கு எப்போ எந்த என் நம்பருக்கு கால் பண்ணாலும் அட்டன் பண்ணி பேசிடுவாங்க.
Twenty four hours any time call பண்ணா வந்துருவாங்க. ம்.
எது டவுட்னாலும் நீங்கள் என்கிட்ட கிளியர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இப்போ உங்களுக்கு லிட்டர்மெண்ட் பார்க்கறதுக்கு சிரமமா இருக்கு, எனக்கு வந்து லிட்டர்மெண்ட் பார்த்து கொடுங்கனாலும் நானே வீட்டுக்கு வந்து லிட்டர்மெண்ட் பார்த்து கொடுத்துருவாங்க.
லிட்டர்மெண்ட்டும் பார்த்து கொடுத்துருவீங்க.
ஆமாங்க, அதுல ஏதாவது இப்போ இஷ்யூ இருக்கு, டாக்டர் தான் வந்து பார்க்குற மாதிரி தான் நம்ம டாக்டர் கூப்பிட்டு அவர் வந்து பார்த்து கொடுத்துருவாங்க.
சரி, ஓகே. சரி, நான் அப்படியே ஸ்பா பார்த்துடலாங்களா?
பார்த்துடலாங்கண்ணா.
நான் இப்போ
உங்களோட டாக்ஸுக்கு வந்து பெட் க்ரூமிங் பண்ணணும்னாலும் நம்ம கெனல்லே வச்சு பண்ணிக்கலாங்கண்ணா.
சரிங்க.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெட் க்ரூமிங்க்கு வந்து ஒவ்வொரு ப்ரீடுக்கும் ஒவ்வொரு மாதிரி ரேட் வந்து இப்போ இருக்குங்கண்ணா. இப்போ சிட்ஜு ப்ரீடுக்கு வந்து full body hair cut, nail clipping, paw and pad, bathing எல்லாம் சேர்த்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பண்ணி கொடுத்துட்ருக்கேங்க.
ம். ஆ.
இங்கே பாத்திங்கு இன்க்ளூடிங் பாத்திங்கும் வந்துருங்க சேர்ந்து.
சரி சரி.
உங்களோட டாகை நாங்கள் பாத் பண்ணி எல்லாமே ட்ரை பண்ணி நீட்டாக அழகாக அழகு பண்ணி கொடுத்துருவோங்க.
சரிங்க.
அது மாதிரி நீங்கள் இப்போ உங்களால் வந்து எடுத்துகிட்டு வந்து பண்ண முடியல, நீங்கள் வீட்டுக்கு வந்து எனக்கு பண்ணி கொடுங்க, நான் ரொம்ப தூரத்தில் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் தூரத்துலேருந்து தூரமாக இருக்கவங்களுக்கு மட்டும் நான் வீட்டில் வந்து நானே பண்ணி கொடுத்துட்றேங்க.
ம். ஓ. இப்போ இது என்னென்ன பண்ணுவீங்க இதுக்கு?
ஆனால் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெயில்ஸ் க்ளீன் பண்ண, நெயில் வந்து கட் பண்ணுவோங்கண்ணா, நெயில் கட் பண்ணி விட்டுருவோம்.
நெயில் கொஞ்சம்
இந்த பாஸ்லாம் க்ளீன் பண்ணிடுவோம்.
சரிங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டாய்லெட் போகிற இடம், யூரின் டாய்லெட் போகிற இடமும் யூரின் போகிற இடமும் க்ளீனாக வச்சிருவோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹேர் ஹேர் வந்து ஃபுல்லாக இருக்காங்க அப்படின்னா ஹேர் கரெக்டாக மீடியமாக கட் பண்ணி உங்களுக்கு வந்து அவங்கள குளிக்க வச்சு பாத் பண்ணி கொடுத்துருவாங்க.
சரி.
அதே மாதிரி என்ன ஸ்டைலில் இப்போ சிண்டு போடணும், ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி சிண்டு போடணும்னு கேட்பாங்க.
ம். ஆ, கீழே ஒரு நாய்க்குட்டி போட்டிருந்தீங்க.
ஆமா ஆமா, அந்த மாதிரி சிண்டு போடணும் அப்படின்னு கேட்கறாங்க அப்படின்னா சிண்டு போட்டு கொடுப்போம். இல்லை எனக்கு டெடி பியர் மாதிரி ரவுண்டா ஃபேஸ் பண்ணணும் வேணும், காது தொங்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க.
ஆ.
இந்த யூடியூப் வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து கண்டென்ட் கேட்பாங்கன்னா அந்த மாதிரி இருக்கிறத நீங்க வீடியோ காட்டுனீங்கன்னா அதுக்கு தகுந்தப்பல நான் பண்ணி கொடுத்துருவேன்.
ஆ. என்ன ஹேர் ஸ்டைல் வேணுமோ அந்த மாதிரி பண்ணி
அவங்க என்ன ஹேர் ஸ்டைல்ல கேட்கறாங்களோ, இது எப்படி ஹியூமனுக்கு சலூன்ல என்ன ஹேர் ஸ்டைல் கேட்கறாங்களோ அதே மாதிரி நம்மளோட பெட்டுக்கும் என்ன ஹேர் ஸ்டைல்ல கேட்கறாங்களோ அதே மாதிரி நான் பண்ணி கொடுத்துருவேங்கண்ணா.
அதே மாதிரி. சரி. இப்போ எல்லாம் குளிக்க வச்சதுக்கப்புறம் வேற என்ன பண்ணுவீங்க?
ஆனா குளிக்க வச்சு ஹேர் ட்ரையர் போட்டுவிட்டு நல்லா ட்ரை பண்ணி இவங்களுக்கு வந்து நல்லா கோம் பண்ணி ஒரு முடி கூட சிக்கு இல்லாம நீட்டா எடுத்து கொடுத்து பர்ஃப்யூம் போட்டு நம்ம வீட்லயே அதை கையில கொடுத்துருவோங்கண்ணா.
ம். சரி. கையில கொடுத்துருவீங்க.
ஆமாங்க.
சரி, இது வந்து எத்தனை நாளைக்கு ஒரு தடவை?
ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா சிட்ஜு பிரீடை பொறுத்தவரையும் பாத்தீங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் வந்து க்ரூமிங் பண்றது ரொம்ப நல்லதுங்க.
சரி.
இப்ப வெய்ய காலம் ஸ்டார்ட் ஆனாட்டி நீங்க கம்பல்சரி பாத்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் டாக்ஸ் வந்து குளிக்க வைக்கணும். இந்த பிரீடுன்னு கிடையாது, எந்த பிரீடா இருந்தாலும் வீக்லி ஒன்ஸ் குளிக்க வச்சு நல்லா நீட்டா வச்சுக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த உடம்புல வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வராது.
சரி.
இல்லை அப்படின்னா அந்த ஹீட் அதிகமாகி ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் அதிகமாகும். அதே மாதிரி சிட்ஜு பிரீடுக்கு வந்து ஓரளவுக்கு மட்டும்தான் முடி, இப்போ வெய்ய காலத்துல வந்து முடி வந்து கம்மியாக தான் மெயின்டைன் பண்ணணும். நான் இல்லை நான் நிறையா வளர்த்த ஆசைப்படுறேன் அப்படின்ற மாதிரி தான் வெய்ய காலத்துல வேண்டாங்க. வெயில் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க தாராளமா முடி வளர்த்தலாம். தாராளமா கூலிங் காலத்துல நீங்க வளர்த்தலாம்.
குளிர் காலத்துல வளர்த்துக்கலாம். சரி.
வெயில் காலத்துல வந்து இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹீட் வந்து வெளியே போகாது, முடியை விட்டு வெளியே போகாதனால உடம்புலாம் ஸ்பாட் ஸ்பாட்டா வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வந்துடும்.
சரி.
நீங்க அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி வரும். ஸோ அவங்க ரொம்ப டல் ஆயிடுவாங்க, சாப்பிட மாட்டாங்க, அந்த மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க மந்த்லி ஒன்ஸ் க்ரூமிங் பண்ணிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா முடி வந்து கரெக்டா வச்சு மெயின்டைன் பண்ணா மட்டும் தான் உங்களால மெயின்டைன் பண்ண முடியும். இவங்களை வந்து பாத்தீங்கன்னா ரெகுலரா கோம் பண்ணணும், சீவி விட்டுட்டே இருக்கணும். அப்பதான் உங்களோட முடி வந்து சிக்கு விழுகாது. இல்லைன்னா சடை பிடிச்சிரும்.
ம்.
சடை பிடிச்சதுனாலும் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வரும். அந்த காத்தோட்டம் உள்ள இல்லைனாவே ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வருங்க.
பொங்கல். சரி.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீ இப்போ டோர் ஸ்டெப்ல நான் வந்து பண்றேன் அப்படின்னா நான் எனக்கு வந்து பெட்ரோல் எக்ஸ்பென்ஸ் ப்ளஸ் வந்து இவங்களோட க்ரூமிங் சார்ஜுங்க, அது நீங்க கொடுத்துடணும்.
ஓ,
லாங்ல இருக்கவங்களுக்கு, லோக்கல்ல இருக்கவங்க இங்கே வந்து பண்ணிக்கலாம்.
இங்கே வந்து
Erode சரௌண்டிங்ல இருக்கவங்க இங்க வந்து பண்ணிக்கலாம். இப்போ நான் கோபியில இருக்கேன், சத்தியில இருக்கேன், என்னால வர முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு நான் டோர் ஸ்டெப்லேயே வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கேங்க.
சரிங்க.
அதே மாதிரி இப்போ நான் வந்து லாங்ல இருக்கேங்க, ஆனா என் டாக் போர்டிங் விடணும், எனக்கு போர்டிங் சென்டர் சரியா இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் நான் நம்மள்கிட்ட கார் இருக்குங்க, அதுக்கு என்ன சார்ஜோ அதை மட்டும் நீங்க பே பண்ணிட்டு நீங்க வந்து எனக்கு டாக் வந்து போர்டிங் சேஃபாக நீங்க இந்த போயிடலாம்.
சரி சரிங்க.
ஓகேங்களா? ஓகேவா, ஸ்டார்ட் ஆகும்.
ம்.
அதாவது உங்களோட பிரீடை வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த சிட்ஸோ, பூடல் இந்த மாதிரி டாய் பிரீடை வந்து வீட்டுக்குள்ள நீங்க இந்த வீடியோல காட்டுங்களே பாக்கலாங்க. வீட்டுக்குள்ள எப்படி நீங்க வீட்டுக்குள்ள எப்படி ஃப்ரீயா அவுத்து விட்டு விளையாட வச்சுட்டு இருப்பீங்களோ அதே மாதிரி நாங்க வீட்டுக்குள்ளேயே தான் வச்சு பாத்துக்குவோங்க. அதே மாதிரி பப்பி சேலுக்கு வேணும், எனக்கு இந்த மாதிரி நான் வளர்த்தணும், பப்பி வளர்த்தணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன பப்பி, அதாவது உங்களோட பர்பஸ் என்னன்னு நாங்க தெரிஞ்சுக்கிட்டு கார்டிங் பர்பஸா இல்ல வீட்டுல செல்லமா வளர்த்தணும்னு அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னா அதுக்கு தகுந்தாப்புல நான் உங்கள்கிட்ட வந்து கேட்டுட்டு உங்களுக்கு பப்பி எடுத்து நாங்களே டோர் டோர் ஸ்டெப்ல டெலிவரி கொடுத்துருவோம்.
ஓ, டோர் டெலிவரி.
ஆமா, டோர் டெலிவரி இருக்குதுங்கண்ணா.
சரி சரி.
அதே மாதிரி இப்போ நீங்க இல்லைங்க லாங்ல இருக்கேன், நான் உங்களுக்கு வீடியோ பார்த்துட்டு வந்து நான் பப்பி எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தா கூட நான் உங்களுக்கு பப்பி வந்து நான் வீட்லயே கொண்டு வந்து கொடுத்துருவேங்க.
ம்.
நான் வந்து பப்பி வந்து நானே நேர்ல தான் கொண்டு கொடுக்கணும் இல்லையா, அந்த பஸ்ல வச்சு விடுறது இந்த இது இருக்காதுங்க. நீங்க பஸ்ல வச்சு விட்டு எடுத்துக்கங்கன்னு கஸ்டமர்ஸ் கிட்ட சொல்லுவாங்க, அந்த வேலை நம்மகிட்ட இருக்காதுங்க.
சரி. ஆ.
நானே நேர்ல கொண்டு வந்து பப்பி டெலிவரி கொடுத்துட்டு எப்படி மெயின்டைன் பண்ணணுங்கிறத நான் சொல்லி கொடுத்துட்டு வந்துருவேன்.
சரி
இல்ல எனக்கு அங்க லோக்கல் டாக்டர் யாரையும் தெரியாது அப்படின்னா அங்க யார் டாக்டர்ஸ் இருக்காங்கன்னு பார்த்து விசாரிச்சு அதையும் அவங்க கான்டாக்ட் நம்பரையும் நான் வாங்கி கொடுத்துருவேங்க.
சரி. ஓகே.
இந்த இந்த வேக்சின் போடணும், இந்த இந்த டைமுக்கு இந்த வேக்சின் போடணும் அப்படிங்கிறத நாங்களே ஃபாலோ பண்ணி உங்களுக்கு சொல்லிடுவோம்.
சரிங்க.
அதே மாதிரி நீங்க இந்த இந்த டேஸ்ல தான் பப்பி எடுக்கணும், இந்த டேஸ்ல தான் பப்பி வைக்கணுங்கிறதே நாங்க சொல்லிடுவோம். பப்பி என்ன இதுல ஆமா ஆமாங்கண்ணா, ஏ டு செட்.
ஓ, மே மேட்டிங்ல இருந்து எல்லா டீட்டெயிலும் சொல்லுங்க.
உங்களுக்கு மேட்டிங் பர்பஸ்க்காக டாக் வேணும்னாலும் நம்ம வெளியில இருந்து நான் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன். நம்ம டீம் மேல் இருக்குதுங்க.
சரிங்க.
இப்போ நம்மளோட KENNEL பார்த்தீங்கன்னா இந்த பீகிள், பூடுல் இந்த மாதிரி டாய் ஐட்டம்க்கு வந்து பவானியில் ஒரு KENNEL இருக்குதுங்க.
ம்.
அங்க வந்து பார்த்தீங்கன்னா பீகிள் ஐட்டம்ஸ் இதெல்லாம் மேட் பண்ணிக்கலாம். பீகிள், சிட்ஸு, மால்டீஸு, பூடுல் இந்த வெரைட்டி எல்லாமே டாய் ஐட்டம் எல்லாமே அங்க வச்சு நாங்க மேட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அங்க வந்து மேல் ஃபீமேல் வச்சிருக்கிறோம். அங்கிருந்து சிச்சு பப்பி வேணாலும் எங்களோட ஓன் லிட்டர்மெண்ட்டே வேணாலும் எடுத்துக்கலாம்.
சரி, ஓகேண்ணா.
ஓகே, அப்படியே அப்படி உங்களுக்கு கான்டாக்ட் இப்போ பப்பீஸ் வேணும், க்ரூமிங் பண்ணணும், இல்லை டோர் ஸ்டெப்ல எனக்கு வந்து இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் என்னோட கான்டாக்ட் நம்பர் நான் சொல்றேன், அதை நோட் பண்ணிக்கோங்க.
அப்படியே உங்க ம்.
அந்த நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா நான் எடுத்து இது பண்ணி சொல்றேன்.
இப்போ எனக்கு ஒரு சின்ன டவுட் இருக்கு. இப்போ போர்டிங் வந்து இங்க Erode சரௌண்டிங்ல இருக்கிறவங்களுக்கு தான் பண்ண முடியுமா, இல்ல வேற இப்போ கோயம்புத்தூர், திருப்பூர் அந்த மாதிரி இருக்கிற?
ஆனா எங்க இருந்தாலும் சரிங்க, அவங்களால கொண்டு வர முடியும்னா கொண்டு வந்து விடலாங்க.
ம்.
இல்ல நீங்களா வந்து பிக்கப் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தா அதுக்கு என்ன சார்ஜோ அதை மட்டும் கொடுத்துட்டு நீங்க வந்து போர்டிங் போர்டிங் வந்து விட்டுட்டு போலாங்க.
சரி சரி.
இல்ல என்னால வர முடியாது, நீங்க தான் வந்து பிக்கப் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நீங்க ஒரு நாள் முன்னாடியே பிஃபோரா சொல்லிட்டீங்கன்னா நான் காலையிலேயே வண்டி நம்மகிட்ட கார் இருக்குங்க, அதை எடுத்துட்டு வந்து நானே பிக்கப் பண்ணி கொண்டு வந்து இங்க விட்டுருவேங்க.
ம்.
போர்டிங்ல வந்து உங்களுக்கு அப்பக்கப்ப வீடியோ எடுத்து அனுப்பிச்சு விட்ருவோம். உங்க டாக் என்ன பண்ணுங்கிறது வீடியோ உங்களுக்கு வந்து அப்பக்கப்ப நான் வாட்ஸ்அப் பண்ணி விட்டுருவேங்க.
சரிங்க.
நீங்க எது டவுட்னாலும் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். டாக் என்ன பண்ணுது எது பண்ணுது நீங்க எப்போ வேணாலும் கால் பண்ணி கேட்டுக்கலாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்போ என்ன உங்க டாகுக்கு நீங்க என்ன ஃபுட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க, எனக்கு இந்த டாகுக்கு என் டாகுக்கு இந்த ஃபுட்டு தான் சாப்பிடும் அப்படிங்கிற மாதிரி அதையும் ப்ரிப்பேர் பண்ணி நம்ம கொடுத்துருவோங்க.
அதை ப்ரிப்பேர்.
இந்த இந்த ஃபுட்டு தான் நாங்கள் இந்த ஃபுட்டு தான் கொடுப்போங்கிறதெல்லாம் வந்து இது கிடையாது.
ம்.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை எனக்கு ரொம்ப தூரமா இருக்கு என்னால் வர முடியாது அப்படின்னா பக்கத்துல ஏதாவது போர்டிங் சென்டர் எனக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுங்கனாலும் அதுவும் நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோங்க.
ஓ, உங்க லிங்கில் இருக்கவங்க யாராவது இருந்தாலும் ஜாயின் பண்ணி.
ஆமா, எங்க லிங்க்ல இருக்கவங்க என்னால வர முடியாது இல்லை நீங்களும் வர முடியாத சுச்சுவேஷன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா பக்கத்துல ஏதாவது இருந்தா கூட நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோங்க.
சரி, ஓகே. ஆனால் அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
ஆனா என்னோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா seven double four nine two double five seven five zero.
ம்.
என் பேர் மணிகண்டன் தான்.
மணிகண்டன்.
மணிகண்டன். கெனல் நேம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா பீம் கெனலுங்க.
இந்த கிணல் வந்து
லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Erode கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து சரியா அரை கிலோமீட்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் மாலுங்க. ரிலையன்ஸ் மாலுக்கு நேர் ஆப்போசிட்ல லிக்விட்ஸ்ன்னு சொல்லி ஒரு காஃபி பார் இருக்கும். அதை ஒட்டி உள்ள வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நாலு ரூட்ல லெஃப்ட்டுங்க.
சரி
முன்னாடி நேம் போர்டெல்லாம் எதுவும் கிடையாது. லொக்கேஷன் வேணா உங்களுக்கு நாங்கள் ஷேர் பண்ணிடுவோம். நீங்கள் கால் பண்ணி கேட்டீங்கன்னா நீங்கள் நேராக வந்து கெனலை விசிட் பண்ணிட்டு கூட உங்களோட டாகை வந்து நீங்கள் போடி கொடுத்தாங்க.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே, தேங்க்யூண்ணா.